அதீதமான பணி நெருக்கடிகளை களைந்திட வலியுறுத்தி S.I.R. பணிகள் முழுமையாக புறக்கணிக்கப்பட்டு வருகின்றன. தற்போது கிடைத்துள்ள அண்மை தகவலாக இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அதீதமான பணி நெருக்கடிகளை களைந்திட வலியுறுத்தி S.I.R. பணிகள் முழுமையாக புறக்கணிக்கப்பட்டு வருகின்றன. அதீதமான பணி நெருக்கடிகளை களைந்திட வலியுறுத்தி S.I.R. பணிகள் முழுமையாக புறக்கணிக்கப்பட்டு வருகின்றன. தற்போது கிடைத்துள்ள
இதுக்கான முக்கியமான காரணம் வந்து வருவாய்த்துறையில் வந்து ஏற்கனவே அதிகமான பணிப்பளு இருக்கு. இந்த வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்தில் மிக அதிகமான நெருக்கடி கொடுக்குறாங்க. மாவட்ட நிர்வாகத்தால் வந்து நள்ளிரவு வரை பணி செய்யக்கூடாது, பெண் அலுவலர் முதற்கொண்டு இந்த பணிகளை பார்க்க நிர்பந்தம் பண்றாங்க. இதுதான் முதல் காரணம். இதற்கான அவகாசம் வந்து எங்களுக்கு பத்தல. 30 நாட்கள் இந்த பணிகளை முடிக்க முடியாது. தமிழகத்தில் கிட்டத்தட்ட 6.5 கோடி வாக்காளர்கள் இருக்காங்க. இந்த வாக்காளர்களை ஒட்டுமொத்தமாக வீடு வீடாக சேர்ந்து 100% சரிபார்க்க வேண்டிய அவசியம் இருக்கு. வழக்கமாக இந்த சம்மர் விஷயம் என்ன பண்ணுவோம்னா பேர் சேர்த்தல், நீக்கம் அது மாதிரி தான் பண்ணுவோம். ஆனால் இதுல ஒட்டுமொத்தமாக இந்த ஜாபிதாவே வந்து 100% சரிபார்க்க வேண்டிய அவசியம் இருக்கு. இதுக்கு வந்து குறைந்தபட்சம் 4 மாத காலம் தேவைப்படும். ஆனால் ஒரு மாத காலத்தில் இது வந்து முடிக்கிறதுக்கு வந்து நிர்பந்தம் பண்றாங்க. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா இதற்கான போதிய பயிற்சி இல்லை. இந்திய தேர்தல் ஆணையத்தால் அறிவிக்கப்பட்ட ஒரு வார காலத்தில் இந்த நடைமுறை வந்து தொடங்கப்பட்டிருக்கு. வழக்கமாக 3-4 மாதங்கள பயிற்சி கொடுத்து அதுக்கப்புறம் தொடங்குவாங்க. அந்த பயிற்சி என்பது இல்லாத மிகப்பெரிய சிரமமா இருக்கு. பிஎல்ஓ மட்டும் இல்லை, பொதுமக்களுக்கு நிறைய குழப்பங்கள் இருக்கிறது. படிவங்களை வந்து நிரப்புறது வந்து குழப்பங்கள் இருக்கிறது. மூன்றாவது வந்து பாத்தீங்கன்னா இதற்கான நிதி ஒதுக்கீடு கொடுக்கல. இவ்வளவு கடுமையான வேலைகள் பார்க்கறாங்க. இதுக்கான செல்போன் டேட்டா முதற்கொண்டு அந்த பிஎல்ஓ தான் பயன்படுத்துறாங்க. அதற்கான நிதிகளோ இல்லை மதிப்பூதியமோ அது வழங்காத மிகப்பெரிய குறைகளா இருக்கு. கூடுதல் பணியிடங்களை ஏற்படுத்தணும். பிஎல்ஓஸ் வந்து அசிஸ்ட் பண்றதுக்கு வந்து கூடுதலான பணியிடங்களை ஏற்படுத்தணும். உதாரணமாக ஒரு பிஎல்ஓக்கு 300 பேர் தான் இருப்பாங்க, இன்னொரு பிஎல்ஓக்கு 1500 பேர் இருப்பாங்க. அந்த 1500 பிஎல்ஓக்கு வந்து கூடுதலான ஆட்களை வந்து நியமனம் பண்றது ஒரு கோரிக்கை. இப்படியான பல குளறுபடிகள் இருக்கு. நம்ம மாவட்ட ஆட்சியர்கிட்டையும் தலைமை தேர்தல் அலுவலர்கிட்டையும் நம்முடைய ஃபெரா கூட்டமைப்பு சார்பில் கடந்த வாரம் முறையீடு பண்ணோம். அதன் பிறகு எந்த ஒரு மாற்றம் இல்லாதனால இந்த நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கோம். நேற்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வந்து அனைத்து மாவட்டங்கள்லையும் பெருந்தள முறையீடு கொடுத்திருக்கோம். அதுலேயும் நிறைய பேர் கலந்துருக்காங்க. இன்னைக்கு கிட்டத்தட்ட 80,000 அலுவலர்கள் வந்து இன்னைக்கு வந்து இந்த வாக்காளர் பட்டியல் பணியிலிருந்து விலகி இருக்காங்க, புறக்கணிப்பு பண்ணியிருக்காங்க. இதனால அந்த பணிகள் வந்து கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கு. இப்போ அரசும் இந்த தேர்தல் ஆணையமும் உடனடியாக பேச்சுவார்த்தை அடிப்படையில் இந்த கோரிக்கைகளை ஏற்க வேண்டும். நான் கேட்குற ரொம்ப நியாயமான கோரிக்கை, அவகாசம் கேட்கிறோம், பணியிடங்கள் கேட்கிறோம், மதிப்பூதியம் கேட்கிறோம். இதை வந்து உடனடியாக வந்து பரிசீலனை பண்ணாத ஒழிய இந்த பிரச்சனை வந்து தீராது. வருகின்ற டிசம்பர் 4 இந்த பணிகளை வந்து முடிக்கிறது வாய்ப்பு இல்லை. கூடுதலாக அவகாசம் தான் எங்களோட கோரிக்கை.
இந்திய தேர்தல் ஆணையம் தலையிட்டு சுமூகமான சூழலை ஏற்படுத்த வேண்டும் என்று வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பு வலியுறுத்தியுள்ளது. விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் ஜெயலானி. வணக்கம் ஜெயலானி, இது குறித்த கூடுதல் விவரம்.
வணக்கம். அதாவது அதீத பணி நெருக்கடி காரணமாக அதனை கலைத்திட வலியுறுத்தியும் S.I.R. பணிகளை முழுவதுமாக 43,000க்கும் மேற்பட்ட வருவாய்த்துறை அலுவலர்கள் இன்று புறக்கணிப்பு செய்திருக்கிறார்கள். குறிப்பாக கடந்த ஒரு வாரத்திற்கு முன்பாகவே தலைமை தேர்தல் அதிகாரியை சந்தித்து இந்த பணி நெருக்கடி தொடர்பாகவும் இது தொடர்பாக தங்களது கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என்பதாகவும் முறையீடு என்பதனையும் செய்திருந்தார்கள். அது தொடர்பாக எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காத காரணத்தினால் நேற்றைய தினம் அனைத்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாகவும் வருவாய்த்துறை அலுவலர்கள் திரண்டு தங்களுக்கு பணிச்சுமை என்பது இருக்கிறது, எனவே அந்த பணிச்சுமையை குறைத்திட கால அவகாசம் என்பது எங்களுக்கு வழங்க வேண்டும் என்பதாகவும் கூடுதலான பணியாளர்கள் நியமிக்க வேண்டும் என்பதாகவும் கோரிக்கையை முன்வைத்து போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். இந்த நிலையில் அந்த போராட்டத்திற்கு எந்த விதமான பதிலும் கிடைக்காத காரணத்தினால் இன்று முதலாக கால வரையற்ற புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபட போவதாக அறிவிப்பு வெளியிட்டனர். அதன் அடிப்படையில் இன்று தமிழகம் முழுவதிலும் 43,000த்திற்கும் அதிகமான இந்த S.I.R. பணிகளை மேற்கொண்ட கொண்டு வந்த அந்த வருவாய்த்துறை பணியாளர்கள் இன்று பணி புறக்கணிப்பில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அவர்கள் தெரிவிக்கையில் வருவாய்த்துறை சார்ந்த மக்களுக்கு சேவை அளிக்கக்கூடிய அந்த பணிகள் அனைத்துமே வழக்கம் போல் செய்யப்படும். ஆனால் இந்த S.I.R. பணிகள் முழுவதுமாகவே செய்யப்பட மாட்டாது. இது தொடர்பான ஆன்லைன்களில் அந்த பதிவேற்றங்கள் செய்வது, அது தொடர்பான எந்த பணிகளும் செய்யப்பட மாட்டாது என்பதாக தெரிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக இன்று முதல் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணிகள் தொடர்பான அனைத்து பணிகளுமே முற்றிலுமாக நாங்கள் குறைக்கிறோம். குறிப்பாக படிவங்கள் பெறுவது, இணையத்தில் பதிவேற்றம் செய்வது உள்ளிட்ட அதே போன்ற ஆய்வுக் கூட்டங்கள், இந்த S.I.R. தொடர்பான ஆய்வுக் கூட்டங்கள் என எதிலுமே நாங்கள் கலந்து கொள்ள மாட்டோம். இது தொடர்பான முறையான விளக்கங்கள் வரும் வரை நாங்கள் எதிலும் கலந்து கொள்ள மாட்டோம் என்பதாக தெரிவித்திருக்கிறார்கள். இது தொடர்பாக அவர்கள் வைத்திருக்கக்கூடிய கோரிக்கை என்பது 43,000க்கும் அதிகமான பணியாளர்கள் இதில் ஈடுபடுத்தப்படுகிறார்கள். வழக்கமாக இது போன்ற தேர்தல் நேரங்களில் இது போன்ற வாக்காளர் சிறப்பு தீர்த்த பணிகளில் ஈடுபடும் போது அவர்களுக்கான முறையான பயிற்சிகள் என்பது வழங்கப்படும். ஆனால் ஒரு வார கால அவகாசம் கொடுத்ததற்கு பிறகாக எங்களை இது போன்று ஒரு மாதத்திற்குள்ளாக இந்த பணிகளை முழுவதுமாக முடிக்க வேண்டும் என்பதாக அறிவுறுத்துவது என்பது கூடுதலான பணிச்சுமையை ஏற்படுத்துகிறது. இதன் காரணமாக பலர் கூடுதலான நேரங்களில் வேலை செய்ய வேண்டிய சூழலும் இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இந்த பணிகளுக்காக எந்தவித நிதியும் ஒதுக்கீடு செய்யப்படவில்லை. குறிப்பாக BLO அலுவலர்கள் பொதுமக்களை சந்தித்து இந்த படிவங்களை கொடுப்பதும் வாங்குவதும் உள்ளிட்ட அனைத்து பணிகளுக்குமே அவர்களை தொலைபேசியில் தொடர்பு கொள்வது உள்ளிட்ட அனைத்து பணிகளுமே தங்களது சொந்த செலவிலேயே செய்ய வேண்டிய சூழல் என்பது இருக்கிறது. ஒரு புறத்தில் வருவாய்த்துறை சார்ந்த அந்த மழைக்காலம் பேரிடர் காலம் என்பதால் அந்த பணிகளை மேற்கொள்ள வேண்டியிருக்கிறது. மற்றொரு புறத்தில் இந்த S.I.R. பணிகள் மேற்கொள்ள வேண்டியிருக்கிறது. ஏற்கனவே தமிழகத்தில் வருவாய்த்துறை ஊழியர்கள் 40% பற்றாக்குறை இருந்து வரக்கூடிய சூழ்நிலையில் தற்போது இருக்கக்கூடிய பணியாளர்களும் இந்த பணியில் ஈடுபட்டு வருவதன் காரணமாக கூடுதலான பணிச்சுமை ஏற்படுகிறது. எனவே இதற்கு கூடுதலான கால அவகாசமும் தங்களது கோரிக்கையை வைத்திருந்தபடி அந்த கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேற்ற வேண்டும் என்பது அவர்களது கோரிக்கை. அதுவரையிலாக திட்டமிட்டபடி இந்த பணி புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபடுவோம் என்பதாகவும் பெற அமைப்பின் சார்பில் தெரிவித்திருக்கின்றனர்.
ஜெயலானி, தங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி.